லாரியோ பஸ் வருதுக்கா.
பாக்கா ஓரமா போயிடலாம். வரட்டும்டா. அப்பாவும் அம்மாவும் நம்மளை வெறுத்துட்டாங்க. நம்ம இனிமே ஏன் உயிரோட இருக்கணும்? லாரியோ பஸ்ஸ வந்து நம்ம மேல மோதட்டுமே, நம்மள சாகடிக்கட்டுமே. பாபு கோபு கண்ணை மூடிக்குங்க, அப்பா அம்மாவை வேண்டிக்குங்க.
என்ன என்ன எங்க போயிட்டாங்க?
குழந்தைங்க காணோம்.
பீச்சுக்கு போயிட்டாங்களா? சினிமாவுக்கு போயிட்டாங்களா?
இல்ல இல்ல, குழந்தைங்க எங்கேயோ போயிட்டாங்க.
எங்கேயோ போயிட்டாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இப்போ அவங்க யாரு பொறுப்புல இருக்கிறாங்க? உன் பொறுப்புல எங்க போயிருக்கிறாங்கன்னு போய் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வா.
ஐயோ இல்லைங்க, குழந்தைங்க காணாம போயிட்டாங்க. இந்த லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாங்களே குழந்தைங்க, எங்க போயிட்டாங்களோ? பாப்பி, கோபி, பாபு, எங்கடா போயிட்டீங்க? என்னங்க நான் என்னங்க செய்வேன்?
பப்பி,
குழந்தைங்க, என் குழந்தைங்க, என் குழந்தைங்க, என் குழந்தைங்க, என் குழந்தைங்க, என் குழந்தைங்க, என் குழந்தைங்க.
மீனாட்சி, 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 மீனாட்சி.
എന്താ സാറേ, കുട്ടികൾ കിട്ടിയോ?
இல்லம்மா, நான் ஏறாத படி இல்ல, தேடாத இடம் இல்ல, பசங்களை காணோம்.
എന്റെ ഗുരുവായൂരപ്പ. സാറേ, നിങ്ങൾ ആത്രപ്പെടണ്ട, നിങ്ങൾക്ക് മൂളയില്ല.
ஏம்மா, நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கிறேன். வெந்த பொண்ணை குத்தி கிளறியேம்மா.
ക്ഷമിക്കണം സാറേ, മൂളയുണ്ടെങ്കിൽ മുൻയോജന ഉണ്ടാകും, മുൻയോജന ഉണ്ടെങ്കിൽ ഈ സങ്കടങ്ങൾ വരില്ല. എന്റെ ഗുരുവായൂരപ്പ.
நானும் எத்தனையோ விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து துருவி துருவி குத்தம் கண்டுபிடிக்கிற வக்கீல் தான். ஆனா என்னுடைய குத்தம் எனக்கே தெரியல. ஏம்மா, அம்மா இப்ப எப்படி இருக்கிறாங்க?
ഡോക്ടർ വന്ന് ഇഞ്ചക്ഷൻ കൊടുത്തു, എന്നാലും അങ്ങനെ തന്നെ ഇருக்கு, ഒരു മാറ്റവുമല്ല.
இன்னும் அப்படியே தான் இருக்காங்களா?
അതെ, കൺ തിറന്നിട്ടില്ല, മയങ്ങി കിടക്കുന്നു. സാറേ, അമ്മ കോവപ്പെട്ട ജന്മമാണ്, കോവപ്പെട്ട ഇടത്തിൽ തന്നെ ഗുണം ഇരിക്കും. കരഞ്ഞ് കരഞ്ഞ് എന്റെ കൺ കാഞ്ഞു പോയി. എന്നെ പെറ്റ അമ്മ കൂടെ ഇത്ര അൻപ് செலுத்திട്ടില്ല, ഇത്ര വാത്സല്യം കാട്ടിട്ടില്ല. ആ അമ്മ സാക കിടന്നാൽ എന്റെ മനസ്സ് എത്ര പാടുപെടും. പറയൂ സാറേ, അമ്മയ്ക്ക് ഏതെങ്കിലും ആപത്ത് വന്നാൽ അയ്യോ എന്റെ ഗുരുവായൂരപ്പ.
ரமா, ரமா, அழாதம்மா, அழாத. அம்மாவுக்கு ஒண்ணும் ஆயிடாது. ஆண்டவன் என்ன அப்படி ஒண்ணும் பழி வாங்கிட மாட்டேன்.
மீனா, மீனா, பசங்க தான் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நீ என்ன தவிக்க விட்டுட்டு போயிடாதம்மா.
என் உயிர் இல்ல, தங்கம் இல்ல, வெள்ளி இல்ல, வஜ்ரம் இல்ல, வைடூரியம் இல்ல, வைரம் இல்ல.
அப்பா, நாங்க கா விட்டா உடனே பணம் விட்டுறோம். நீங்க ஏன்பா விட மாட்டேன்றீங்க?
டாடி, இன்னைக்கு நாங்க உங்களுக்கு வேண்டாதவங்களா இருக்கலாம், ஆனா என்னைக்குமே நீங்க எங்களுக்கு வேணும் டாடி.
கோபி, பாபு, பாபு, பிள்ளைங்க கடிச்சிட்டாங்களா? பிள்ளைங்க கடிச்சிட்டாங்களா?
மீனா, கவலைப்படாதம்மா, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன், எப்படி தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. நீ தைரியமா இரு.
எல்லாத்துக்கும் நான் தாங்க காரணம். நான் தான். நான் உங்ககிட்ட பிடிவாதமா சண்டை போடாம இருந்திருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்காது.
இல்ல மீனா, எல்லாமே என் தப்பு தான். நான் தான் இந்த குடும்பத்துக்கு தலைவங்கிற புத்தி எனக்கு இல்லாம போயிடுச்சே. நானும் உன்னை அனுசரிச்சு நடந்திருந்தா இப்படி எல்லாம் ஆயிருக்குமா?
இல்லைங்க, இல்ல. என்ன இருந்தாலும் நான் பொம்பளை, உங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டிய நான் பண்ணதான் தப்பு. இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க மாட்டாங்கிற பயத்துலதான் பிள்ளைங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா போயிருக்க மாட்டாங்க, போயிருக்க மாட்டாங்க.
நான் சுந்தரம் பேசுறேன்.
உங்க குழந்தைங்க காணாம போயிட்டாங்கடா.
ஆமா, நீங்க யாரு?
நாங்க யாருன்னு அப்புறம் சொல்றோம். குழந்தைங்க இப்ப எங்க கிட்ட இருக்கு.
உங்ககிட்ட இருக்கா? குழந்தைங்க பத்திரமா இருக்காங்களா? சௌக்கியமா இருக்காங்களா? நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையா சார்? ஹலோ, ரொம்ப thanks sir. நீங்க யாரு?
குழந்தைங்க கட்டிட்டாங்களா?
பேசிட்டாங்க மீனா, யாரோ புண்ணியவங்க கிட்ட இருக்காங்க. கொஞ்சம் இரு. ஹலோ, வேணும் சார், வேணும்.
சீக்கிரம் சொல்லுங்க. ஆமா வேணும்.
உயிரோட தான் சார் பார்க்கணும். என்ன சார் கேள்வி?
ஐயோ, என்ன என்ன குழந்தைகளை உயிரோட பாக்குறது என்ன?
என்னது எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா? எதுக்கு? யாரையா நீ?
இருங்க, இருங்க, என்ன பேசுற?
ஹலோ, எதுக்காக கொடுக்கணும்? கொடுக்கலன்னா என்ன செய்வீங்க?
ஐயோ
குறவனையை நெரித்து கொலை பண்ணிடுவோம்.
ஐயோ ஐயோ,
What do you mean? Blackmail பண்ற? I am a lawyer. I will prosecute you.
ஐயோ, கத்தாதீங்க, மிரட்டாதீங்க.
I will put you in jail.
அவங்க குழந்தைங்களை ஏதாவது செஞ்சிட போறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆயிட்டா அப்புறம் நீங்க என்ன உயிரோட பார்க்க முடியாது.
இருமா இருமா இருமிரா. ஹலோ, குழந்தைங்க உங்ககிட்ட தான் இருக்காங்கிறத எப்படி நம்புறது? அதுக்கு என்ன ஆதாரம்?
ஆதாரமா? இதோ உங்க வாரிசு பேசு, கேளுங்க.
ஹலோ
அப்பா, அம்மா,
ஹலோ, கோபு கோபு பத்திரமா இருக்கியாப்பா?
ஐயோ,
கோபு எங்க? ஹலோ பாபு, பப்பி எங்க?
யார் பேசுறாங்க?
அவங்களை எல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. சீக்கிரம் எங்களை வந்து கூட்டிட்டு போங்கப்பா.
கட்டி போட்டிருக்காங்களா?
பாபு, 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 எப்படி இருக்கேப்பா? உங்களை எல்லாம் கட்டியா போட்டுக்காங்க.
ஆமாம்மா, எங்களுக்கெல்லாம் பயமா இருக்குமா, சீக்கிரம் வந்து கூட்டிட்டு போங்கம்மா.
பாபு சரிப்பா.
ஹலோ,
இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க குழந்தைங்க குரலை கேட்டீங்களா?
கேட்டோம்.
தொடர்ந்து இந்த குரலை கேட்கணும்னா மெட்ராஸ்ல இருந்து பெங்களூர் போற ரோட்டிலே சரியா பனிரெண்டு மணிக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயோட நீங்க வந்து காத்துக்கிட்டு இருக்கணும். போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இதுன்னு ஏதாவது செஞ்சீங்க, உங்க குழந்தைங்க உயிரை பார்க்க முடியாது.
என்னது போலீஸ் கம்ப்ளைண்ட்?
ஐயோ, தகராறு பண்ணாதீங்க, தரேன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம். வேற யாரையும் கூட்டிட்டு வர மாட்டோம். நீங்க சொல்ற இடத்துக்கே வந்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா எங்க குழந்தைகளை மட்டும் ஒண்ணும் பண்ணாதீங்க பிளீஸ், தயவு செய்து பிளீஸ். ஹலோ ஹலோ, எந்த ஜென்மத்துல பட்ட கடனோ தீர்த்துறேன்.
பரவாயில்லைங்க,
எழுபத்தையாயிரம் ரூபாய் இந்த அர்த்த ராத்திரில போய் யார்கிட்ட கேட்பேன், என்ன செய்வேன்?
இத பாருங்க, இத பாருங்க, எனக்கு இந்த தாலி இருந்தா போதும், எனக்கு நீங்க இருந்தா போதும். நான் சம்பாதிச்சது, நீங்க சம்பாதிச்சது எல்லாத்தையும் கொடுத்துருவோம். நமக்கு குழந்தைங்க வச்சுற வீடு இதெல்லாம் பேச இல்லைங்க. வாங்க புறப்படுங்க.
நீ எதுக்கு கூட வர்ற?
நான் வந்து குழந்தைங்க முகத்தை பார்க்கணும்.
ஐயோ, ரவுடி பசங்களும் கொலகார பசங்களும் இருக்கிறதுக்கு நீ எதுக்கமா வரணும்?
எப்படியாவது என்ன கூட்டிட்டு போங்க. குழந்தைங்களை பார்க்காம என்னால இருக்க முடியாது. வாங்க.
என்ன ஆனாலும் சரி வா.
சரி.
Follow me. ஆடாம அசையாம அப்படியே நில்லுங்க. பயந்து ஓட பாத்தீங்க, குழந்தைங்க உயிருக்கு ஆபத்து.
விட்டு
Attention please. ஹாலுக்கு மத்தியில வாங்க.
பெட்டியில பணம் இருக்கா? கீழே வைங்க. ம், பெட்டியை திறந்து பணத்தை காட்டு.
என் குழந்தைகள் எங்கே? முதல்ல அவங்களை எங்க கண்ணில காட்டு.
ஓஹோ, குழந்தைங்க மேல அவ்வளவு பாசமோ? எத்தனையோ பேர் பாசமே இல்லாம கேவலம் எழுபத்தஞ்சு ரூபாய்க்காக குழந்தையை வித்திருக்காங்க. நீங்க எழுபத்தையாயிரம் ரூபாயை குழந்தைகளுக்காக இழக்க தயாராக இருக்கிறீங்களோ?
பப்பி, பாபு, பப்பி,
பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் புறப்படுங்க.
கொடுத்துருங்க, சீக்கிரம் கொடுத்துருங்க.
கொடுக்காதீங்க டாடி.
என்னம்மா சொல்ற?
பப்பி, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி பேசுற? ஆமா மாமி, எப்படி இந்த ரெண்டு நாள் நீங்க டைவர்ஸ் பண்ணிக்க போறீங்க? அப்புறம் நாங்க யாரோ நீங்க யாரோ, எங்களுக்காக நீங்க சம்பாதித்த பணத்தை இழக்க வேண்டாம்.
அந்த பணத்தை ஏதாவது ஒரு பேங்க்ல பிக்ஸ்ட் டெபாசிட்ல போட்டு வைங்க, வட்டி கிடைக்கும்.
உங்களை விட எங்களுக்கு இந்த பணம் பெருசு இல்லடா, நீங்க தான் முக்கியம்.
இப்ப அப்படி சொல்லுவீங்க, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இது எங்க பர்சனல் மேட்டர், நீங்க தலையிட உரிமை இல்லைம்பீங்க.
இல்லம்மா, இனிமே நாங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். இப்ப நாங்க திருந்திட்டோம், ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டோம்.
ஆமாமா.
இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு குழந்தைகளை இங்க கூட அனுப்பிச்சு வையப்பா.
மம்மி, நான் இவங்களை தான் விரும்புறேன். கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா இவங்களை தான் பண்ணிக்குவேன். இவங்களை விட்டு நான் எங்கேயும் வர மாட்டேன்.
பப்பி, இந்த ரவுடிய பிளாக்மெயில் பண்றவனே, பால் கொள்ளக்காரனே, திருடனே நீ கல்யாணம் பண்ணிக்க போற.
என்னம்மா இது? ஆமா டாடி, இவங்க திருடன் தான், ஆனா என் மனசு திருடனவங்க.
என்னது?
பாருங்க.
ஏன்பா சதாசிவம் பிள்ளை இல்ல நீ?
ஆமாம்பா, நான் தான் சதாசிவம், அவன் தான் என் மகன். நான் ரிட்டையர் ஆயிட்டேன் இல்லையா, என் இடத்துல இருந்து தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஐயா கிருஷ்ணா, நீயா? நீங்கெல்லாம் எப்படி இங்க வந்தீங்க?
எல்லாம் காரணத்தோட தான் வந்திருக்கான். திருவாரூர் தேர்னு கேள்விப்பட்டிருக்கிறியா? ஊர் கூடி வடம் பிடிச்சு இழுத்தாதான் அது நிலைக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கு உங்க கதை. நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உங்களை இழுத்துட்டு வந்து ஒரு நிலையில நிறுத்தி இருக்கிறோம். ஏன் ஒடிஞ்சு ரெண்டா இருக்கிற குடும்பத்தை பார்த்து மனசு ஒடிஞ்சவங்க நாங்க. நீங்க ஒன்னா சேர்றதுக்காக நாங்க போட்ட நாடகம் தான் இது.
இதெல்லாம் நாடகமா?
நாடகம் தாண்டா. இதுக்கெல்லாம் வாத்தியாரு இவர்தான். ஏன்பா இன்னும் இந்த கோலத்தோட நிக்கிறீங்க? காட்டுக்கு பாலத்தியா.
ராஜா, நீயுமா?
சாரி ஜூனியர், சாரி சார், உங்க பொண்ணு இன்னொருத்தரை காதலிக்கிறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் அந்த போட்டியை தலையிட்டா அசிங்கம் இல்லையா? அதனால நானே விலகிட்டேன்.
வாசு,
சொல்லுவீங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இது எங்க பர்சனல் மேட்டர், நீங்க தலையிட உரிமை இல்லைம்பீங்க.
இல்லம்மா, இனிமே நாங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். இப்ப நாங்க திருந்திட்டோம், ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டோம்.
ஆமாமா.
இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு குழந்தைங்களை எங்க கூட அனுப்பிச்சு வையப்பா.
மம்மி, நான் இவங்களை தான் விரும்புறேன். கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா இவங்களை தான் பண்ணிக்குவேன். இவங்களை விட்டு நான் எங்கேயும் வர மாட்டேன்.
பப்பி, இந்த ரவுடிய பிளாக்மெயில் பண்றவனே, பகல் கொள்ளக்காரனே, திருடனே நீ கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என்னம்மா இது? ஆமா டாடி, இவங்க திருடன் தான், ஆனா என் மனசு திருடனவங்க.
என்னது?
பாருங்க.
ஏன்பா சதாசிவம் பிள்ளை இல்ல நீ?
ஆமாம்பா, நான் தான் சதாசிவம், அவன் தான் என் மகன். நான் ரிட்டையர் ஆயிட்டேன் இல்லையா, என் இடத்துல இருந்து தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஐயா கிருஷ்ணா, நீயா? நீங்கெல்லாம் எப்படி இங்க வந்தீங்க?
எல்லாம் காரணத்தோட தான் வந்திருக்கிறோம். திருவாரூர் தேர்னு கேள்விப்பட்டிருக்கிறியா? ஊர் கூடி வடம் பிடிச்சு இழுத்தாதான் அது நிலைக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கு உங்க கதை. நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உங்களை இழுத்துட்டு வந்து ஒரு நிலையில நிறுத்தி இருக்கிறோம். ஏன் ஒடிஞ்சு ரெண்டா இருக்கிற குடும்பத்தை பார்த்து மனசு ஒடிஞ்சவங்க நாங்க. நீங்க ஒன்னா சேர்றதுக்காக நாங்க போட்ட நாடகம் தான்.
என்னது இதெல்லாம் நாடகமா?
நாடகம் தாண்டா, இதுக்கெல்லாம் வாத்தியாரு இவர்தான். ஏன்பா இன்னும் இந்த கோலத்தோட நிக்கிறீங்க? காட்டுங்க பாலத்தியா.
ராஜா நீனுமா?
சாரி ஜூனியர், சாரி சார், உங்க பொண்ணு இன்னொருத்தரை காதலிக்கிறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் அந்த போட்டியை தலையிட்டா அசிங்கம் இல்லையா? அதனால நானே விலகிட்டேன்.
வாசு,
சாரி டாக்டர், நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்ன்றதுதான் எங்க எல்லாருடைய விருப்பமும். வெள்ளக்கொட்டை லூசா போடுறதை விட்டுட்டு டைட்டா கருப்பு ட்ரெஸ் போட்ட காரணமே உங்க நம்பிக்கை தான். கரெக்ட்.
ஐயா, உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எந்த வேளையில நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சோமோ அந்த நேரத்துல இருந்து எங்க மனசுல இருந்த சந்தோஷம், நிம்மதி எல்லாமே போய் குடும்பமே ஆட்டம் கண்டு போச்சு.
டேய், நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சேன், நீங்க ரெண்டு பேருமே அதை அலட்சியப்படுத்துறீங்க. இப்ப தெரிஞ்சுதா அதனுடைய பலன்? சுந்தரம், என் அனுபவத்தை வச்சு ஒண்ணு சொல்றேன். தொட்டில்ல கிடக்கிறது இருக்கே, அது நாலொரு மேனியா வளர்ந்து கட்டிலுக்கு வரலாம். ஆனா கட்டில்ல கிடக்கிறது வர வர தேஞ்சு தொட்டிலுக்கு வந்துடக்கூடாது.
டேய் சுந்தரம், இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமாடா? kattila thottila. குழந்தைங்க பெரிய மனுஷத்தனமா நடந்துக்கலாம், ஆனா நாம குழந்தைத்தனமா நடக்கூடாது. நடந்தா இது மாதிரி கலாட்டா தான், தெரிஞ்சுக்க.
You can be child like but not childish.
ஏன் எங்கிட்ட சொல்றீங்க? இவன்கிட்ட சொல்லுங்க.
புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. I succeeded as a lawyer but failed as a father. தந்தைங்கிற முறையில நான் தோத்து போயிட்டேன். அதுக்காக ரொம்ப வெக்கப்படுறேன். என் பொண்ணு நல்ல மாப்பிள்ளையை தான் செலக்ட் பண்ணிருக்கிறா.
ஆம், நம்ம ரெண்டு பேரை விட பப்பி தான் கரெக்டா செலக்ட் பண்ணிருக்க.
அப்புறம் என்னடா, கையோட கை சேர்க்க வேண்டியதானே?
Puppy, may God bless you. Meena, ஆசீர்வாதம் பண்ணம்மா.
நீங்க நல்லா இருக்கணும்.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உங்க அசைட்டுத்தனத்தை விட்டுட்டு நீங்களும் நல்லா இருக்கணும்.
தொழிலுக்கும் மரியாதை கொடுத்துட்டு.